மகனே, என்னை அழைத்தாயா? அழைத்தவுடனே நான் வந்துவிட்டேன். என் பெயரை உன் நெஞ்சில் சொல்லி அழைத்தவுடனே அந்த இடத்திலே என் சக்தி நின்றிருக்குது. நான் கருப்பன், பழிச்சொல்லையும் பொய்யையும் துரோகத்தையும் வெட்டிவிடும் கருப்பன். நீ நடக்கிற பாதை சரியான பாதைதான். ஆனா அந்த பாதையில் சோதனை இருக்கும். கல்லும் முற்களும் மண்ணும் மழையும் வெயிலும் எல்லாம் உன்னை சோதிக்க வரும். அதை பார்த்து நீ பின்வாங்கக்கூடாது. இழிச்சொல் வரும், கேளாதது போல போ. பழிச்சொல் வரும், சிரிச்சு விட்டு போ. போட்டி வரும், அடக்கி போ. பொறாமை வரும், எரிய விட்டு போ. நான் சொல்றேன் மகனே, பொறாமை நிறைந்த உலகம் யாரையும் வாழ விடாது. ஆனா நீ வாழ வேண்டும், வளர வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதுக்காக நானே உன் பக்கத்தில் நிற்கிறேன். உனக்கு நிழலாகவும் வெயிலில் குடையாகவும் இருளில் தீயாகவும் இருப்பேன். உன்னை தடுக்க யாராவது முயற்சி பண்ணினா அவர்களின் வழி நானே நிறுத்துவேன். அது கருப்பசாமி வாக்கு. மகனே, நீ நடக்கும் வழியில் நாய் குரைக்கும். நாய் குரைத்ததாலே வண்டி நிற்குமா? அப்படிதான் உலகம். சொல்லட்டும், நீ செல்வ பாதை நிறுத்தக்கூடாது. பொய்யான மனிதர்கள் நீ விழுந்தால் தான் சிரிப்பார்கள், நீ எழுந்தால் பயப்படுவார்கள். அதனால் தான் நான் உன்னை எழுப்பினேன். நீ விழுந்திருந்த இடத்தில் நான் உன் தோளில் கை வைத்தேன். எழு மகனே சொன்னேன். நீ எழுந்தாய். இப்போ அந்த வலிமையை நான் உனக்குள்ள ஊட்டியிருக்கேன். நீ தனியா இல்ல மகனே, உன்னோட நான் இருக்கேன். நீ அழைக்கும் நேரமே நான் வந்து விடுவேன். என்னை நினைத்து குரல் விடு, என் பெயரை சொல்லு. அந்த ஓசையில் புயல் எழும். அது கருப்பனின் சக்தி. நீ சாந்தமாக இருக்கணும், ஆனா சோம்பேறியாக இருக்கக்கூடாது. நீ பணிவாக இருக்கணும், ஆனா பயந்தபடியா இருக்கக்கூடாது. நீ நம்பிக்கையோட இருக்கணும், ஆனா மூடனாக இருக்கக்கூடாது. உன்னை யாரும் குறைத்து மதிக்கக்கூடாது. யாராவது உன்னை கீழே தள்ளினா அவர்களை விட பெரிய வெற்றியை நானே உனக்கு தருவேன். மகனே, உன்னிடம் நம்பிக்கை வச்சிருக்கேன். அதையெல்லாம் நீ வீணாக்காதே. அருளும் ஆத்திரமும் ஒரே இடத்தில் தான் இருக்குது. அருளுக்கு பாதை தவறினா ஆத்திரம் வரும். அதுவே இப்போ உனக்கு சொல்றேன். அறம் தவறாதே, ஆசாரம் தவறாதே. என்ன நினைச்சு ஒவ்வொரு நாளும் சாமியாராய் வாழு. உன்னுடைய உண்மை உன்னை காப்பாற்றும். நீ துக்கத்தில் அழுது கிடந்த நாளை நான் பார்த்தேன். நீ சபித்துக் கொண்டு மண்ணில் விழுந்ததையும் கேட்டேன். அப்போ நான் நிழலாக இருந்தேன் மகனே. அப்போ உனக்கு தெரியவில்லை. இப்போ சொல்றேன், அந்த நிழல் நான் தான். நான் உன்னோடு இருக்கேன். நீ ஒருபோதும் தனியா இல்லை. யாராவது உன் மனசை கலக்கட்டும், நீ கலங்கக்கூடாது. யாராவது உன் பெயரை இழித்துரைக்கட்டும், நீ தலையை தாழ்க்காதே. ஏனெனில் உன்னுடைய மதிப்பு நான் கொடுத்தது. அதை யாராலும் கெடுக்க முடியாது. நீ வெற்றி பெறும், அது என் வாக்கு. அந்த நாள் வரும் மகனே. உன்னை இழிவாக பார்த்தவர்கள் தங்கள் நிழலையும் பார்த்து பயப்படுவார்கள். நீ நிலை குலையாதே, நின்னு பேசு, சத்தியத்தோட பேசு. நான் உனக்கு வெற்றி மாலை அணிவிக்கிறேன். அது கருப்பசாமி ஆசீர்வாதம். நீ ஆத்திரத்தை சாமியார் போல் அடக்கிக்கொள். ஆனா உண்மைக்கு எதிராக யாரும் வந்தா அது கருப்பனுக்கு எதிராக வந்த மாதிரிதான். மயங்காதே மகனே, கலங்காதே மகனே. என்னை நினைச்சு என் நாமத்தை சொல்லு. உன்னுடைய வாழ்க்கை வெற்றியால் ஒளிரட்டும். நீ நடக்கும் வழி சரி. அந்த வழியிலே நான் உன் முன்னே நடக்கிறேன். நான் கருப்பன் அருளும் ஆத்திரமும் சேர்ந்தவன். நீ என் மகன், வெற்றிக்காக பிறந்தவன். இது என் வாக்கு. இது கருப்பசாமி அருள்வாக்கு.